எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வீட்டு வேலை ஆரம்பிச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் வந்து மிஷின் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு இருந்துச்சு. நேற்று விலாக் வந்து போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி மிஷினுக்கும் சேர்த்து வந்து நான் நேற்று போன இடத்துல வந்து உங்களுக்கு வந்து காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். வெயிட் சத்தியமாக தூக்க முடியாமல் என் கையே ஒரு மாதிரி ஆகிட்டு பஸ்ஸு உடனுக்குடனே கிடச்சிருச்சா, அதனால் பஸ் ஸ்டாப் வந்து வீடியோ எடுக்க முடியல என்னால். அங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சம் இதை மட்டும் நான் எடுத்திருக்கேன், அந்த ஷாப் எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ச சமையல் எல்லாமே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து vlog எடுக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த ஜெகநாத்தில் வந்து சாமி கிட்ட வந்து இந்த நகை நகைங்கள், இந்த சொரங்கம், இந்த மாதிரி நிறைய வந்து சிந்துக்குன்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. அதை வந்து இருக்குல்ல, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தயவு எனக்கு அது சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது. நான் நியூஸும் பார்க்க மாட்டேன். அதில் வந்து ஒரு சிந்துக்கும் அதுக்கப்புறம் வந்து ஒரு பீரோவில் இருக்கிற அளவுக்கு சாமிக்கு தேவையான நகைங்கள் எல்லாமே இருக்குது, கோல்டு. அது ராஜாவோ ராஜா காலத்தில் இருக்கிற வரைக்கும் அதை அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப வருஷம் வரைக்கும் அந்த வந்து பூட்டிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. மேபி அதில் வந்து கிரீட்டம், அதுக்கப்புறம் பத்ம புல்லோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது ஒரு மாலை, கழுத்தில் போடுற மாலைங்க வந்து ஒரு மூணு பிரகாரம் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மற்றபடி எனக்கு அதில் வந்து அந்த அளவுக்கு எல்லாமே எதுவுமே தெரியல. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை கேட்காதீங்க. ஏன்னா எனக்கும் அதை பற்றி அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு தோணலை. அது கடவுளோட நகை தானே, வந்து பூட்டி வச்சு இவ்வளோ நாள் கழிச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது நம்ம அந்த அளவுக்கு அதை இது பண்ண முடியாது. அவங்களும் அது அந்த நகைங்க எல்லாமே காட்டல நினைக்கிறேன். எனக்கு அதை பற்றி தெரியாது, ப்ளீஸ் என்னை கேட்காதீங்க. சரி வாங்க, இப்போ வந்து முதல்ல வந்து நான் நேற்று போயிட்டு மிஷினை ரெடி பண்ணிட்டு வந்தேன். இப்போ சவுண்டே வர மாட்டேங்குது, செம்ம ஜாலியாக இருக்குது. ஸ்டிச்சிங் பண்ணும்போது கூட ஈஸியாக நான் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ வந்து அதை வந்து போய் பார்த்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி என்ன சமைச்சிட்ருக்கேன், வீட்டு வேலை எப்படி நடந்துட்டுருக்குன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். யாராவதோட கமெண்ட்க்கு வந்து நான் ரிப்ளை பண்ணலன்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க. Sorry, I'm really sorry. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு மேகமூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சிட்டி மாதிரி. இந்த இடத்துல வந்து எல்லாமே கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நம்ம வந்து.
ஓரளவுக்கு பார்க்கலாம். ஏன்னா நான் நிறைய மிஷின்ஸ் வாங்க வந்திருந்தேன் ஃபஸ்ட்டு டைம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து சின்ன மிஷின் தான் இருந்துச்சு. நான் அப்போவே வந்து ஒரு எயிட் தௌசண்ட் என் ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு நீ வந்து கொஞ்சம் பெரிய மிஷினாகவே வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அப்படி சொல்லும்போது வந்து பெரிய மிஷின் காட்ட சொன்னதுக்கு பெரிய மிஷினே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை இல்லைன்றதுனால அதுக்கப்புறம் இதுதான் நான் வாங்கிட்டு வந்தேன். இதுதான் அவங்களோட கடை. இது வந்து நான் இந்த மிஷின் ரெடி பண்ணுறது வந்து ரெண்டாவது தடவை, அஞ்சரை வருஷம் ஆயிடுச்சு. அஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கல்யாணமாகி ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணவே ஆரம்பித்தேன். அப்போ தான் லாங்குவேஜும் கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து அதிகமாக பேச ஆரம்பித்தேன் ஒடியா. அதுக்கப்புறம் மாமியார்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு ஸ்டிச்சிங் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் கேமரா வச்சுக்கிட்டு நானும் என் மாமியாருக்கு ஃப்ரண்ட் கேமராவில் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாருங்களா. சரி அப்படின்னு சொல்லிட்டு மழை வேறு தூறிட்டே இருந்துச்சு. நாங்கள் வந்து நேற்று நைன் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். வர்றதுக்குள்ளேயே வந்து டைம் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே சீக்கிரமாக ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால நேற்று வீடியோ அப்லோட் பண்ணல. மிஷினில் இருக்கிற சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாமே பின் டு பின் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணிட்டதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெடி பண்ண உடனே பஸ் கிடச்சிச்சின்னு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கோயிலை பார்த்தேன். சரி இப்போ வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிஷின் ஃபுல்லாகவே டோட்டலாக வந்து ஆயிலிங் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இது புதுசாக ஒன்று வாங்கினேன், இது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த இடம் புதுசாக போட்டேன். அதுக்கப்புறம் இது இது புதுசாக போட்டேன். இதுக்குள்ளே இருக்கிற நிறைய திங்ஸ் வந்து எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் உள்ளவும் வந்து நிறைய திங்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நாலு ஐட்டம் உள்ளவே வந்து புதுசாக போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே இன்னொன்று புதுசாக போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு. ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த அளவுக்கு போயிடுச்சு. நான் பேசி கீசி கொஞ்சம் இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நல்லா ஸ்மூத்தாகவே போயிட்டுருக்கு. சரி இப்போ வாங்க நம்ம வந்து என்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கிளைமேட் வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி சமையல் எல்லாமே முடிச்சிட்டேன். இன்றைக்கி நான் சாமி கும்பிடல. இங்கே பாருங்கள், திருப்பி வந்து ஒரு உண்டியல் வாங்கியிருக்கேன், காசை போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து சாமி பூஜையும் மாமியார் வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க பாருங்கள். ஓகே, நம்ம கிச்சனுக்கு போகலாம். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் தோசை செஞ்சுருந்தேன் காலையில், அது கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் தண்ணி சாப்பாடு வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து சீக்கிரமாகவே எல்லாம் முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ வாங்க வெளில என்ன வேலை நடந்துகிட்ருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலாம். ஏறி நின்று இது பண்ணுவாங்கள்ல, அதனால் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க இந்த கயிறு. தேங்காய் நாரில் செஞ்சது இது. சரி ஓகே வாங்க போகலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மேலே கட்டிகிட்ருக்காங்க. இது கட்டினதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இது போட முடியும், மட் மொட்டை மாடி போட முடியும். இன்றைக்கின்னு பார்த்து மேகம் மேகம் வேறு வந்துட்டுருக்கு, மழை வேறு வந்துட்டுருக்கா. ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல இந்த இந்த மாதிரி ஆகும்னு நினச்சிட்டு. அதுக்கப்புறம் அங்கே போகும்போது அப்பாவும் இன்றைக்கி வேலைக்கு போகாமல் வேலை பார்த்துட்டு இருந்தார். ஏன்னா நிறைய பேர் வேலை வச்சோம் அப்படின்னா இப்போது செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வாங்கும்போது கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூணு சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் மணல் வந்து ஒரு டிராக்டர் வந்து வந்துருச்சு. அதிகமாக லோடு வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ வாங்கணுன்னா பன்னெண்டாயிரரூபா தேவை. இப்போ இதுவே வாங்குகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரரூபா ஆகும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மட்டும் இருக்கும், தேவையான திருப்பி கொஞ்சம் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான் பிளான் பண்ணது. அதுக்கப்புறம் செங்கல் வந்து இவ்வளோ தான் இருக்குது, அது முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் நான் நினச்சிட்ருக்கிறது என்னென்னா செங்கல் ஆகிடும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். என்ன ஏதுன்னு தெரியல.
இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டு வேலையும் வந்து எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. இது வந்து செங்கல் வேற இருக்கா, அது வந்து இப்போ மழை காலம் இருக்குது அப்படின்றதுனால அது வந்து ஃபுல்லாகவே த தண்ணி வந்து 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 அந்த க்ரீன் கலராக ஆகிடும் பார்த்தீங்களா, அது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஆகிடும்னு சொல்கிறதுக்காக கொஞ்சம் இப்போ வந்து அந்த மணல், அதுக்கப்புறம் சிமெண்ட் ரெண்டு மூணு நாலு மூட்டை சிமெண்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது போட பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மேலே வந்து பெட்டுன்னு கூட சொல்லுவாங்க, மொட்டை மாடி போடுவாங்கள்ல, அது வந்து மார்ச், அடுத்த வருஷம் மார்ச் இல்லைன்னா ஏப்ரல் மே அந்த அந்த டைமுக்கு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். மாமியாருக்கு வந்து அப்போ தான் வந்து அவங்க சீட்டு கட்டிருக்காங்கல்ல அந்த இடத்துல வந்து காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் உண்மையாக இல்லையான்னு தெரியல. ஏன்னா இப்போ வாங்கிட்டு வந்தது இன்னும் வந்து தீக்கலை. இப்போ ரெண்டு பேருமே வந்து போய் அவங்க தீர்த்துருவாங்க. என் ஹஸ்பண்டும் அண்ணாவும் தீர்த்து முடிச்சதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு அதை அதை தீர்க்கிற மாதிரி மேலே மட்டும் போட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் வீ வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த வயரிங் வேலை இந்த இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது மெ மெதுவாகவே பண்ணால் கூட அது அந்த அளவுக்கு தெரியாது. நம்ம வந்து மொட்டை மாடி போட்டுட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அது போட்டு முடிச்சதுக்கப்புறம் அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போயிட்டே இருக்குது, போகட்டும் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்னுமே சாப்பிடல, நான் இதுக்கு மேலே தான் சாப்பிட்ணும். நான் என்ன சாப்பிட்றேன்னு வாங்க பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நான் சாப்பிட உட்காந்துட்டேன். மத்தியானம் டிஃபன் வந்து இது தான், உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் தாழ்த்தி விட்டுருக்கேன். இது வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து இது வந்து மிக்சர், அதுக்கப்புறம் வந்து க்ரீன் மட்டர் அதுவும் எடுத்திருக்கேன். எல்லோரும் வாங்க இப்போ வந்து சாப்பிட்லாம். யார் யாருக்கெல்லாமே பருப்பு குழம்பு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க எல்லாமே எனக்கு வந்து க்ரீன் கலர் டாலர் அன் டாலர்னு சொல்கிறேன், க்ரீன் கலர் ஹார்ட் வந்து அனுப்புங்க.
யார் யாருக்கெல்லாமே சாம்பார் பிடிக்குன்றவங்க எல்லாமே yellow colour dollar yellow colour heart அனுப்புங்க. பார்க்கலாம் எவ்வளோ பேருக்கு வந்து சாம்பார் பிடிக்குது அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு சுத்தமாக சாம்பார் பிடிக்காது. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாமே பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தாளித்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் சாப்பிடணும் போல் தோணும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஓகே, இன்றைக்கான சாப்பாடு இது தான். சரி, எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.
இன்றைக்கின்னு பார்த்து திருப்பி மழை கொட்ட போயிட்டுருக்கு. அங்கே எல்லாமே கோணி பை எல்லாமே போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த இடத்துல ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் வேலை ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி மழை வந்துட்டுருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.